அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பா அவர்களை பத்தி தான் பேசுறோம். எங்க அப்பாவை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். அவர் நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதை பத்தி பேசணும்னா நாள் ஃபுல்லா இல்ல, வருஷம் ஃபுல்லா பத்தாது. பெட்ரோல், டீசல், அப்புறம் எரிவாயு, இது ரொம்ப முக்கியம். வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் கூட கிடையாதுங்க. ஒரு ஒரு நாளுக்கு நம்ம 3 வேளை பசிக்கும். நமக்கு இல்லைன்னா கூட குழந்தைங்களுக்காக சாப்பாடு செய்யணும் இல்லையா? அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல கூட போயிட்டு வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு விலைவாசிலாம் ஏத்தி விட்டுட்டாங்க. குழந்தைங்களால நிம்மதியா சாப்பிட முடியல. எதனால பாத்தீங்கன்னா அவர் விலைவாசி அந்த அளவுக்கு உயர்த்தி இருக்காரு. எதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு வீட்டுல எரிவாயுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சாப்பிடாம இருக்க முடியாது. பெட்ரோல் டீசல் கூட ரெண்டாவது பட்சம் தான். ஆனா அதுவே வந்து கம்மி பண்றேன், மக்கள் நிறைய அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி நம்பி தானே ஓட்டு போட்டோம். இன்னைக்கு அப்பான்னு சொல்றீங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா நீங்க என்னவா அப்பா இருந்து எங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்?